தளபதி ரசிகர்கள் அண்ட் தொண்டர்களுக்கு ரெண்டு விதமான அப்டேட்டோட இன்னைக்கு வந்திருக்கேன். ஒரு அப்டேட் பாத்தீங்கன்னா உங்க எல்லாருக்குமே சந்தோஷத்தை கொடுக்கக்கூடிய ஒரு அப்டேட்டா இருக்கும். இன்னொரு அப்டேட் பாத்தீங்கன்னா உங்களை டென்ஷன் ஆக்கக்கூடிய ஒரு அப்டேட்டா இருக்கும் அப்படின்ட்டு நான் நினைக்கிறேன். பட் ரெண்டு அப்டேட்டும் என்ன அப்படிங்கறத பார்த்துட்டு நீங்க முடிவு பண்ணுங்க. ஓகே, ஃபர்ஸ்ட் அப்டேட் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, நாளைக்கு தளபதியோட தரிசனம் கிடைக்க போகுது. அதாவது நாளைக்கு தளபதி கட்சி ஆபீஸ்க்கு வராரு. எதுக்காக அப்படின்னா, தமிழக வெற்றி கழகம் கட்சியில நூத்தி இருபது மாவட்ட செயலாளர்கள் அறிவிக்கிறதா சொல்லியிருந்தாங்க. இப்ப வரைக்கும் தொண்ணூத்தி ஆறு மாவட்ட செயலாளர்களை தளபதி அறிவிச்சிட்டாரு. மீதி இருக்க இருபத்தி நாலு மாவட்ட செயலாளர்கள் நாளைக்கு தளபதியால அறிவிக்கப்பட போறாங்க. சோ இதுக்காக தளபதி நாளைக்கு பனையூர் அலுவலகம் வராரு. நம்ம எல்லாருக்குமே தளபதியோட தரிசனம் கிடைக்க போகுது. இது வந்து ஒரு ஹாப்பியான நியூஸ் அப்படின்னே சொல்லலாம். இன்னொன்னு நம்மளை கடுப்பேற்றக்கூடிய வகையில ஒரு நியூஸ் பாத்தீங்கன்னா சோசியல் மீடியால சுத்திக்கிட்டு இருக்கு. அதாவது தினமலர் நியூஸ் பேப்பர் தளபதியை இழிவுபடுத்துற மாதிரி ஒரு கார்ட்டூன் நியூஸ் பாத்தீங்கன்னா போட்டிருக்காங்க. இதை பார்த்துட்டு தளபதி தொண்டர்கள் கொந்தளிச்சு போயிருக்காங்க அப்படின்னு தான் சொல்லணும். அது மட்டும் இல்லாம தினமலர் நியூஸ் பேப்பருக்கு பயங்கரமான கண்டனங்களை தெரிவிச்சுக்கிட்டு இருக்காங்க. ஓகே நண்பா, இந்த ரெண்டு நியூஸை பத்தி உங்களுடைய கருத்து என்ன அப்படிங்கறத கமெண்ட்ல சொல்லுங்க. தளபதியோட எல்லா அப்டேட்டுமே மிஸ் பண்ணாம பார்க்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. Thank you.